அன்பான மக்களே, நம்மளோட Mahanadi writer இருக்கார் இல்லையா, பாரி சார், அவங்க வந்து ஒரு இது போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜயின் சேட்டைகளை காட்சி வடிவமாக காண தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. அவர் ஏதாவது போட்டார் அப்படின்னா ஏதாவது இருக்கும் அப்படிங்கிறதான். விஜயோட சேட்டைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதான். விஜய் வந்து இனிமேல் குறும்புக்கார பையனாக தான் இருக்க போகிறாரு. அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப ஆடியன்ஸுக்கு செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறதான். இனிமேல் சீரியஸாக இருக்க மாட்டார் விஜய் அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா காவேரி வந்து கண்டிப்பாக ஆஃபீஸுக்கு வந்துடுறாங்க அப்படிங்கிறது தான். அதனால் வந்து விஜய் சேட்டை பண்ணுற பையனாக மாறிடுறாரு அப்படிங்கிறத. காவேரி பார்க்காம இருந்தார் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பார். காவேரியை பார்த்துட்றாரு. காவேரியை பார்த்துட்டு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு வந்துடுறாங்க காவேரி. அதனால் வந்து அவங்க அம்மாட்டே சொல்லுவாங்க காவேரி, அம்மா நீ வீட்டுக்கு அவர்கிட்ட தானே இப்போ பேசக்கூடாதுன்னு சொன்னால் நான் வேலைக்கு தானேம்மா போகிறேன், என்ன உனக்கு என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை ஸ்டாப் பண்ணிவிட்டு காவேரி வந்து வேலைக்கு வர்றாங்க. வேலைக்கு வரப்போ ஆஃபீஸில் வந்து பயங்கரமாக வந்து கலக்குவார் நம்மளோட விஜய் அப்படிங்கிறதான் எனக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஏன் அப்படின்னா நம்மளோட பாரி சார் அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. என்ன கரெக்டாக போட்டிருக்காங்க, காட்சி வடிவங்களாக காண தயாராகுங்கள் போட்டிருக்காரே. அப்போ இதிலிருந்து என்ன தெரிய வருது, விஜய்க்கு ட்ராக் மாற்றிட்டாங்க அப்படிங்கிறதான். இனிமேல் அழுக மாட்டார், யா அழுகவே மாட்டார் அப்படிங்கிறதான். இப்போ காவேரி வாடகை வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா, அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் ஒருத்தர் புதுசாக வந்து நியூ என்ட்ரியாக வந்திருக்காங்க Mahanadi யில். அவர் வந்து பயங்கரமான, அதாவது அவரோட இது என்ன அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக அவருக்கு பின்னாடி நிறைய ஸ்டோரி இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அதை பற்றி அடுத்த வீடியோ போடுறேன். அதில் முக்கியமான ட்விஸ்ட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு பாரி சார் பேசுனது மட்டும்தான். பாரி சார் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அதாவது விஜயின் சேட்டைகளை, சேட்டைக்கார பையன் தான் நமக்கு ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் என்னென்ன பண்ணி வச்சுருக்காரோ ஒன்றும் புரியலை. நிறைய பண்ணியிருக்காங்க போல். இன்றைக்கோட ஷூட்டிங் ஸ்பாட் ஷூட்டிங் இந்த மாதத்துக்கானது முடியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வேலண்டைன் டேஸ்னால எல்லாத்துக்கும் லீவ் விட்டாங்க போல். ஒன்றாந்தேதிலேருந்து பதிமூணாந்தேதி வரை பயங்கர பிஸியாக இருந்திருக்காங்க. இன்றைக்கோட ஷூட் முடிஞ்சிருச்சு. அண்ட் பிப்ரவரி மாதத்துக்கு அடுத்து வந்து மார்ச்சுக்கு தான் கண்டிப்பாக வந்து வருது அப்படிங்கிறத. அப்போ தான் வந்து ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் தான் இவங்களை வந்து பார்க்க முடியும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படிங்கிறதுனால இதில் நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறதான். வீடு கண்டிப்பாக ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. வீடு வந்து கண்டிப்பாக மாற்றி தான் ஆவாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி எபிசோடில் வந்து யமுனா அம்மா வந்து முடிவு பண்ணுறாங்க இல்லையா, காவேரியோட அம்மா, நம்ம கண்டிப்பாக வீட்டுக்கு வேறு வீடு போயிடணும் சீக்கிரமாகவே, இல்லைன்னா வந்து இப்போ அக்கா தங்கச்சிங்கக்குள்ளே சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து வீட்டுக்கு நாளைக்கே கூட மாற்றி போகிறதுக்கு நாளைக்கு எபிசோட்லேயே கூட வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க அப்படிங்கிறத நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை எபிசோடில் வந்து அந்த மாதிரி தான் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு கொஞ்சம் டல்லாக இருக்கும். காவேரியை பார்த்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட விஜய் பயங்கர நாட்டியாக மாறிடுவார் அப்படிங்கிறதான். சேட்டை பிடிச்ச பையனாக மாறிடுவார். காவேரி இம்ப்ரெஸ் பண்ணணும், காவேரியை காவேரிக்கு அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக நடக்கும். விஜய் அப்படி ஆள் தான். அதனால் வந்து காவேரி இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் என்ன வேணால் பண்ணுவார் அப்படிங்கிறதான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இல்லையா? அது காவேரிக்கு புரிஞ்சிருச்சா புரியலையா அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து கண்டிப்பாக இந்த தடவை அவர் பண்ணுற விஷயங்கள் கண்டிப்பாக காவேரிக்கு புரியும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஆனால் வந்து ஃபேமிலியெல்லாம் வந்து அவங்களே வந்து எல்லாமே சரி பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். செம்மங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து காவேரியோடு சேர்ந்து வாழ்ந்துட்டார், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்துருக்காங்க. அதில் ஏதாவது ட்விஸ்ட் எதுவும் கொண்டு வருவாங்களா? காவேரி வந்து ஏதாவது கன்சீவாக இருக்கிற மாதிரி கொண்டு வருவாங்களா? அப்புறம் அது எனக்கு அந்த மாதிரி கொண்டு வராங்களா என்னன்னு சொல்லி தெரியல. ஒய்ஃபு கன்சீவாக இருக்கா அப்படின்ட்டு பயங்கர சந்தோஷத்தில் வந்து ஏதாவது ஹாப்பியாக இருக்காரா, சேட்டை பிடிச்சி பேசுகிறாரா, அதாவது க காவேரி விழுந்து விழுந்து கவனிக்கிறாரா அப்படின்னு சொல்லி தெரியல. சேட்டை பிடிச்ச பையனாக இருப்பார், விஜயின் சேட்டைகளை காணுங்கள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அதனால் இந்த மாதிரி இந்த ஆங்கிள்லாம் யோசிக்கலாம், பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி. ஜஸ்ட் ஆனால் வந்து காவேரி ஆஃபீஸுக்கு வந்துடுறாங்க அப்படிங்கிறதுல விஜய் பயங்கர ஹாப்பியாக இருக்கார். ஆஃபீஸ் கூட்டிகிட்டு வர்றது கண்டிப்பாக நம்மளோட குமரனாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு குமரனை தான் விஜய் காவேரி வந்து டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு இப்போ கங்கா வந்து எப்படி குமரன்ட்ட சொல்லுவாங்க, ஏங்க நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு தோணுதுங்க, இந்த மாதிரி காவேரி சொல்கிறாங்க, யமுனாவுக்கும் காவேரிக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்தது, ம் அதனால் வந்து காவேரி வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகி கத்திட்டா, அதில் வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு தோணுதுங்க, அவளோட வாழ்கிறத கெடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லி தோணுதுங்க அப்படின்னு சொன்னோமே, எனக்கும் அப்படி தான் கங்கா தோணுது அப்படின்னு சொல்லி நம்ம குமரன் சொல்கிறாரு.